அந்த மாதிரி வம்சத்தினுடைய அவதாரஸ்தலமான அவதாரஸ்தலம் என்ன அந்த மாதிரி அந்த அவதாரஸ்தலங்கள் எல்லாத்தையும் நமது அந்த எம்பெருமானை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தினாலே பக்தியோடு சென்று அவர்களை வணங்கி வழிபட்டு அருள் பெற்ற வழியை வழியாக சென்று அந்த எம்பெருமானை வழிபட்டு நாட்டு மக்களுக்கும் நமக்கும் நன்மை அளிக்க வேண்டும் என்று ஒரு எண்ணத்துடன் இந்த விஜய் யாத்திரையானது ஆச்சாரிய அனுகிரகத்தினாலும் எம்பெருமான் எம்பிராட்டி பரம அனுகிரகத்தினாலும் நன்றாக நடந்தது சீமத்தியை மனோநந்தன மனோநந்தனஹேகவே நந்தனந்தன சுந்தரியை நித்யஸ்ரீ நித்தியமங்கலம் அப்படின்னு சொல்லுவார் அந்த மாதிரி எல்லாருக்கும் நண்பங்கள் ஏற்படும் எல்லாரும் அங்கு அந்த சென்று வழிபட்டு அவன் சென்றுலைப்பட வேண்டும் அந்த அவ எல்லாருக்கும் இருக்க வேண்டும் என்று சொல்லி முடித்துக்கொள்கிறேன் கிருபயா ரங்க நிர்ணயம் அனுகணம் சிஷ்டதா பூர்ணமக்ரீரங்கராமானுஜமுனிகருணால்தோக்ஷாசிரமந்தம் சத்தம் ஸ்ரீவராகம் ஞதிவரமணம் தேசிகம் சம்சிராமி ஸ்ரீமான் வெங்கடநாச்சாரிய கவிதா கே கேசரி வேதாந்த ஆச்சாரியவரியோமே சந்நிதத்தாம் சதாகிருதி ஸ்ரீரங்கம் ஸ்ரீமதாண்டமன் பரியாசிரமம் இந்த ஆசிரமத்தில் பதினோரு ஆச்சாரியர்கள் குருமார்கள் ஏற்கனவே இருந்திருக்கிறார்கள் அதில் சில பேர் வந்து பாதயாத்திரையாவே எல்லா க்ஷேத்திரங்களுக்கும் சென்று அந்தந்த எம்பெருமான்களை இறைவனை வணங்கி வழிபட்டு வந்திருக்கிறார்கள் அதில் இந்த பதினோரு பீடத்தில் ஒன்பதாவது பீடம் திருக்குடந்தையாண்டவன் என்று சொல்லக்கூடியதான வேதாந்த ராமானுஜ மகாதேஷகன் இமயம் முதல் குமரி வரை பாத சென்று எல்லா திபே தேசங்களையும் திக் விஜயங்களையும் செய்து எம்பெருமான்களை வழிபட்டு வந்திருக்கிறார் அடுத்து பத்தாவது பீடம் மைசூர் ஆண்டவன் அதற்கடுத்து ஸ்ரீவிஷ்ணம் ஆண்டவன் ஸ்ரீ ரங்கராமானது மகாதேசிகன் அவரும் வந்து இமயம் முதல் குமரி வரை உள்ளதான எல்லா க்ஷேத்திரங்களுக்கும் ஸ்ரீ ஸ்தலங்களுக்கும் சென்று அந்தந்த எம்பெருமான்களை இறைவனை வழிபட்டு வந்திருக்கிறார்கள் இதில் இந்த ஸ்ரீ வைஷ்ணவ மதத்தில் இருக்கக்கூடியதான சன்னியாசிகள் யாருமே இந்த முக்திநாத் என்று சொல்லக்கூடியதான சாலகிராம கஷேத்திரத்துக்கு சென்று வந்தது கிடையாது அந்த இடத்துக்கு செல்ல வேண்டும் என்று திருக்குடந்தை ஆண்டவனும் ஸ்ரீமிஷ்ணு ஆண்டவனும் ஒரு முடிவு செய்திருந்தார்கள் ஆனால் செல்ல முடியவில்லை ஏனென்றால் அங்கு செல்வதற்கு மிகவும் கஷ்டம் விமானம் மூலமாக செல்ல வேண்டும் அந்த விமானம் மூலமாக செல்வதற்கு இந்த சன்னியாசிகளுக்கு இந்த ஆசிரமத்தை பொறுத்தவரை அது நடைபெறாது ஆனால் எப்படியாவது அதை நாம் செய்துவிட வேண்டும் என்று இப்பொழுது இருக்கக்கூடியதான் ஆண்டவன் ஸ்ரீ வராக அந்த சால யாத்திரையை சிஷியர்களோடு சேர்ந்து சாலை வழியாக சென்று ஒரு மாத காலம் எல்லா இடத்திற்கும் சென்று அந்த சால கிராமம் முக்திநாத் மூன்று நாட்கள் இருந்து அந்த இறைவனை வழிபட்டு வந்திருக்கிறார்கள் இதன் மூலமாக இந்த சிஷ்யர்களுக்கும் அபிமானங்களுக்கும் மிகவும் சந்தோஷம் நாங்கள் எல்லோருமே கூட சென்று வந்திருந்தோம் அந்த இடத்துல செல்வது மிகவும் கஷ்டம் மலை ஏறும் பொழுது ஆக்சிஜன் குறைவாக இருக்கும் பலவிதமான இடையூறுகள் ஏற்படும் காற்று மழை இவைகளால் தீங்குகள் ஏற்படும் இது எதுவும் இல்லாமல் இந்த சுவாமியினுடைய ஒரு அருளினால் அனுகிரகத்தினால் எல்லோரும் நன்றாக அனுபவித்து அந்த யாத்திரையை நாங்கள் அனுபவித்தோம் அதையை நடத்தி கொண்டு இப்பொழுது சுவாமி இந்த ஸ்ரீரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள் ஸ்ரீரங்கம் ஸ்ரீமதாண்டவன் பெரியாசிரமம் என்பது இந்த ஆசிரமத்துக்கு பேர் எப்பொழுதுமே இங்கிருந்து செல்லும் பொழுது யாத்திரையாக செல்லும் பொழுது இந்த ஸ்ரீரங்கக் க்ஷேத்திரத்தில் இருக்கக்கூடியதான பெரிய பெருமாள் ஸ்ரீரங்கநாதன் ரங்கநாயகி அவர்களை வணங்கி அவர்களிடத்தில் ஒரு சங்கல்பத்தை செய்து கொண்டு இங்கிருந்து கிளம்பி யாத்திரைகளை எல்லாம் முடித்து கொண்டு திரும்பி இங்கே வந்து அந்த எம்பெருமானிடத்தில் ஒரு நன்றி தெரிவிக்கும் வகையில் மறுபடியும் வணங்கி இந்த ஆசிரமத்தில் இதுக்கு முன்னால் இருந்ததான ஆச்சாரியர்கள் குருமார்கள் அவர்களுடைய பிருந்தாவனங்கள் அவர்களுடைய பிருந்தாவனங்கள் இங்கு அமைந்திருக்கின்றன இவர்களிடத்திலும் விடைபெற்று கொண்டு இந்த யாத்திரையை முடித்து கொண்டு திருப்பி ஒரு நன்றி செலுத்தும் வகையில் இந்த பிருந்தாவனங்களையும் வணங்கி வழிபட்டு இப்பொழுது எல்லோருக்கும் அருளாசி வழங்குவதற்காக அனுகிரகம் செய்வதற்காக எழுந்தருளியுள்ளார்கள் கவிதார்க்க கி கல்யாண குணசாலினே श्रीमद नमः वेदातगौरव नम महादेशिकाय नमः